கிழக்கை பொறுத்தமட்டிலே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியிலே எங்களுடைய மக்கள் கணிசமான அளவு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த காணாமலாக்கப்பட்டதுக்கு மிக முக்கிய காரணமாக ஒரு அரசினுடைய எடுபிடிகளாக, ஒரு அரசினுடைய ஒரு துணை இராணுவ குழுக்களால தான் கூடுதலாக வந்து இந்த காணாமல் போதல்கள் நடைபெறுகின்றது. அந்த காலத்திலே உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும், இந்த கிழக்கிலே பிள்ளையான் கருணா போன்ற ஒட்டுக்குழுக்கள் வந்து இரண்டாயிரத்தி ஆறு ஏழு காலப்பகுதியிலே மிக கூடிய அளவு எங்களுடைய இளைஞர்களையும் யுவதிகளையும் கடத்தி படுகொலை செய்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் அத்தளித்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்ட விதவைகள் இங்கே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கணவனார்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு தங்களுடைய சொந்த நலனுக்காக பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் எங்களுடைய இந்த நாட்டினுடைய அரசு இந்த எடுபிடிகளை வைத்துக் கொண்டு இந்த தங்களுடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் இவர்களை முழுமையாக கருவியாக பயன்படுத்தியிருக்கின்றார்கள். அண்மையிலே ஒரு எங்களுடைய முன்னை நாள் பேராசிரியர் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த மாவட்டத்தினுடைய ஒரு எடுபிடி கைக்கூலி அமைச்சராக இருந்தவர் பிள்ளையான் அவர்கள் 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 கூறியிருக்கின்றார் வந்து தன்னை ஒரு குறிப்பிட்ட காலத்திலே ஆட்சியாளர்கள் பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிஞ்சு விட்டார்கள் என்று அவரே அந்த ஒப்புதலை சொல்லியிருக்கின்றார். அப்படி என்று சொன்னால் அவர் முழுக்க முழுக்க வந்து சலுகைகளுக்காகவும் காசுக்காகவும் பதவிக்காகவும் எங்களுடைய சொந்த இன மக்களை கடத்தி காணாமலாக்க செய்திருக்கின்றார். இவ்வாறான ஒரு அரசினுடைய நிகழ்ச்சி நிரலை மிக வெளிப்படையாக நின்று வேலை செய்து கொடுத்திருக்கின்றார் என்பது எங்களுடைய மக்கள் இன்றைக்கு அறிந்திருக்கிறார்கள். இதே போன்றுதான் வடக்கு மாகாணத்திலே தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூத்தோராம் ஆண்டு காலப்பகுதியிலே மிக மோசமான கடத்தல், கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமான கடத்தல்கள் அங்கே இருக்கின்ற இபிடிபி டக்ளஸ் சிவானந்தானுடைய தலைமையிலே பல பல ஆயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டு அந்த சிறி தியேட்டரை முன்னுக்கு போய் செல்வதற்கே இளைஞர்கள் அஞ்சி கொண்டிருந்த காலம், மிக கொடிய காலம், மிக மோசமான மிருகத்தனமான கொண்டு குவித்த காலம் அந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அப்படிப்பட்ட அயோக்கியர், அப்படிப்பட்ட மோசமானவர் தான் இன்றைக்கு இந்த புதைகுழி. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இந்த புதைகுழிகள் பல புதைகுழிகள் வடமாகாணத்திலே இருக்கின்றது. அதே போன்றுதான் அண்ணன் நிலாந்தன் அவர்கள் கூறியது போன்று கிழக்கு மாகாணத்திலே ஏகப்பட்ட புதைகுழிகள் இருக்கின்றது. அந்த புதைகுழிகள் ஆதாரங்கள் வருகின்ற பொழுது நிச்சயமாக வெளிக்கொணரப்படும். இந்த அரசு, இன்றைக்கு இருக்கின்ற அரசு தமிழ் மக்களை மெல்ல மெல்ல இனஅழிப்பு செய்கின்ற ஒரு அரசாக இருக்கின்றது. இதற்கு முதல் வந்த ஒன்பது ஜனாதிபதிகளும் தங்களுடைய ஆட்சியாளர்களும் நேரடியாக நின்று இந்த இனத்தை அழித்து கருவறுத்தார்கள். ஆனால் இப்ப வந்திருக்கின்றவர் முழுமையாக இந்த இலங்கை தீவை முழுமையாக பௌத்த மயப்படுத்தி முழுமையாக விழுங்க விழுங்குவதற்காக அவருடைய புத்திசாலித்தனத்தோடு தந்திர